கேரளாவுல திருச்சூர் மாவட்டத்துல பிறந்த நடிகை அபர்ணாவோட அப்பா பிரபல இசையமைப்பாளர் கே பி balamurali. அவரோட அம்மா ஷோபா balamurali ஒரு பாடகி. இசை குடும்பத்துல பிறந்து வளர்ந்ததால அபர்ணாவுக்கு இசையில் ரொம்ப ஆர்வம். அதனால சின்ன வயசுல இருந்தே இசைய கத்துக்கிட்டு நல்லா பாடுற சினிமா பாடகி ஆகி முன்னேறினாங்க. இசை குடும்பத்துல பிறந்து வளர்ந்ததால அபர்ணாவுக்கு இசையில் ரொம்ப ஆர்வம். அதனால சின்ன வயசுல இருந்தே இசைய கத்துக்கிட்டு நல்லா பாடுற சினிமா பாடகி ஆகி முன்னேறினாங்க. aparna கு இசை மேல ரொம்ப ஆர்வம் இருந்துச்சு. இரண்டாயிரத்து பதினைந்து ல ரிலீஸ் ஆனா ஒரு செகண்ட் கிளாஸ் யாட்ரா படாட்டூலா நடிக சான்ஸ் கிடைச்சுச்சு. ஆப்போ ஏவ வயசு இருபது. malayalam சினிமா வட்டாரத்துல பிஸியா பாடகியும் நடிகையுமா வலம் வர்றா அபர்ணாவுக்கு இரண்டாயிரத்து பதினேழு ல தமிழ்ல நடிக்க சான்ஸ் வந்துச்சு. எட்டு தோட்டக்கள் என்ன படம் அவங்க தமிழ் திரைக்கு முதல் பெருமை கொண்டதுல. malayalam சினிமாக்கள்ல நிறைய நடிச்சிருந்தாலும் aparna balamuraliக்கு முதல் விருது கிடைச்சது ஒரு தமிழ் படம் வச்சுதான். இரண்டாயிரத்து இருபது ல வந்த surarai போற்று படத்துக்காக அவங்க தேசிய விருதும் filmfare விருதும் வாங்கினாங்க. நடிகை aparna பாடகின்னு மட்டும் இல்லாம அவங்க ஒரு சூப்பர் நடன கலைஞரும் கூட. அபர்ணாவுக்கு பரதநாட்டியம், மோகினி ஆட்டம், குச்சிப்புடி மாதிரி பல நடன வகைகளில கைதேர்ந்தவங்க. தகவல்கள் படி நடிகை aparna புத்தங்க படிப்பதுல ரொம்ப ஆர்வம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஓய்வு நேரத்துல புத்தகம் படிக்கிறது ஒரு வழக்கமாம். அவர் தங்களோட ஓய்வு நேரத்துல பெட்டிக்குட்டி கூட நேரம் செலவு பண்ணுவாங்க, அதை பராமரிச்சுக்கிறதுல ஈடுபடுவாங்க.